Hi guys, welcome back to my YouTube channel. So இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைச்சொற்கள் தான் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் 4 இப்போ லாஸ்ட்டாக அட்டன் பண்ண குரூப் 4ல் கிட்டத்தட்ட ஒரு 14 கொஷின் கிட்ட வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கலைச்சொற்கள் வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து படித்து தான் ஆகணும். ஏன்னா என்னோடய தமிழ் 76 போட்டிருந்தேன். ஓகேங்களா? இந்த கலைச்சொற்கள் வந்து அதுலேருந்து கொஞ்சம் மார்க் வந்து எனக்கு போயிருக்கு. ஓகே, ஸோ நிறைய பேர் இந்த கலைச்சொற்கள் வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து கலைச்சொற்கள் வந்து ஃபுல்லாக மனப்பாடம் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா கலைச்சொற்கள் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருந்துச்சு, அது நிறைய இருந்துச்சு. அகரமுதலி, சாரிங்க, அகரமுதலி, அதில் வந்து நிறைய கலைச்சொற்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து நம்மளால் ஃபுல்லாக மனப்பாடம்லாம் பண்ண முடியாது. ஓகே, இது கிட்டத்தட்ட இப்போ இந்த புக்கு கலைச்சொற்கள் பேரகராதி இருக்குது இல்லையா, இது கிட்டத்தட்ட ஒரு 14 தொகுதி இருக்குது. 14 தொகுதி படிக்கணுமான்னு கேட்டால் வேண்டாம். இப்போ நம்ம சிலபஸ் ஓரியன்டாக இருக்கும் இல்லையா, அது மட்டும் நம்ம ஜஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போனால் அதுவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மனப்பாடம்லாம் பண்ண முடியாதுங்க. தயவு செஞ்சு கலைச்சொற்களை உட்காந்து மனப்பாடம் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் படிக்கிறீங்க, இப்போ இன்றைக்கி ஒரு 4 பக்கம் 5 பக்கம் படிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து மறுபடியும் இப்போ நாளைக்கு வந்து மறுபடியும் இன்னொரு 4 பக்கம் படிப்பீங்க இல்லையா, இது ஜஸ்ட் அப்படியே ரிவிஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படி தான் பண்ணி ஆகணும், மனப்பாடம் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம சிலபஸ் ஓரியன்டாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், தொகுதி 10 சட்டம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 11 மருத்துவம் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலாண்மை இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் புவியியல். ஸோ இப்போது நீங்கள் நிறைய ஓரியன்டாக பார்க்கும்போது கொஷின்ஸ் கேட்டதில் புவியியலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சட்டம் அதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. மீதி எல்லாமே சில கொஷின்ஸ்லாம் வந்திருக்கு, 1 2 அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஸோ இதுக்கு மோஸ்ட்டாக இம்பார்ட்டன்ட் நம்ம தர வேண்டியது சட்டமும் புவியியலும் கொடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சட்டவியல் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க. சரி, ஓகேங்க, உங்களுக்கு கண்டிப்பாக விசிபிள் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வேர்ட் பாருங்கள். ஓகேங்க, ஃபஸ்ட்டு பக்கம் நம்ம எடுத்திருக்கோமா?
இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து என்ன வேர்டு, அது மீனிங்கு, நம்ம எல்லாமே பார்க்கணுமான்னு கேட்டால் அப்படிலாம் வேண்டாம், அப்படியே பார்த்துட்டே வருவோம். ஏன்னா இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வேர்டு பாருங்கள், அபேண்டன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்களா, அதுக்கு வந்து கைவிடுன்னு பொருள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அபேண்டன் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அதே வேர்டு தான் கைவிடுன்னு இங்கேயும் கொடுத்துருக்காங்க, கைவிடப்பட்ட. ஓகேங்களா? ப்ராப்பர்ட்டின்னா நம்ம சொத்துன்னு தெரியுமா? அப்போ இது நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே இந்த 4 வேர்டுமே அப்படியே ஒன்றா தான் இருக்குது, ஃபஸ்ட்டு 4. ஓகேங்களா? ஸோ அபேண்ட்மெண்ட் ஆஃப் ரைட்டு, உரிமையை கைவிடுதல். நம்மளோட ரைட்னா என்ன, உரிமை தான் சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இங்கே கைவிடுதல், துரத்தல், இது எல்லாமே ஒன்று தானே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்கள், அபாட்மெண்ட் அப்படின்றது அற்றுப்போதல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அபாட்மெண்ட் ஆஃப் நாய்சன்ஸ். நாய்சன்ஸ்னால் என்ன? சவுண்டு இல்லையா? அப்போ தொல்லை, அதை தொல்லையை அகற்றுதல். இங்கே பாருங்கள், அபாட்மெண்ட்ன்றது அற்றுப்போதல், அகற்றல். ஸோ அது எல்லாமே நம்ம மீனிங் இது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம மீதி எல்லாமே இது பண்ணலாம். இங்கே பாருங்கள், அபாட்மெண்ட் ஆஃப் சூட். இப்போது இந்த வேர்டு வந்து வேறு மீனிங் மாதிரி இருக்கா? அப்போது வயக்கரவு. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், இந்த மாதிரி இருந்தால். ஓகேங்களா? இது மட்டும் நீங்கள் படித்து ஓகே இதுக்கு வந்து வேறு வேர்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், அபாடிகேஷன். அதுக்கான மீனிங் என்ன? ஆட்சி துறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அபாடிகேஷன் வன்முறையில் கடத்துதல். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அபிட்மெண்ட்னா குற்ற உடந்தை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அபிட்மெண்ட் ஆஃப் கான்ஸ்பிரசி, குற்ற சதி வாயிலான உடந்தை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அபாட்மெண்ட் ஆஃப் அசால்ட், தாக்க முனைதலுக்கான உடந்தை. கிட்டத்தட்ட எல்லாமே உடந்தை. அபாட்மெண்ட் அப்படின்றது குற்ற உடந்தை, உடந்தை உங்களுக்கு எல்லாமே வந்துச்சு. அதுக்கு எல்லாமே நீங்கள் அசால்ட்டு, சூசைட்னா என்ன, தற்கொலை நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நீங்கள் இந்த ஒரு வேர்டு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம மீதி எல்லாமே பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அபாட்டர் அப்படின்னா உடந்தை குற்றவாளி அப்படின்னா குற்ற உடந்தையர்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஹபியன்ஸ் அப்படின்றது உரிய வரிலா நிலை, செயலற்ற தன்மை. நெக்ஸ்ட்டு அபேர் வெறு, ஒதுக்கு. அபைடுனா பின்பற்று. ஸோ இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த ஏபி இனிஷியோன்னு இருக்கு இல்லையா, அடி முதலே, இந்த மாதிரிலாம் வராது. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம். ஓகேங்களா? ஜஸ்ட் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஹப்ஜூர் அப்படின்னா விட்டொழி. நெக்ஸ்ட்டு அப்நார்மல், அப்நார்மலாக நார்மலாக இரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இயல்பயந்த, இயல்பு மீறிய. அப்நார்மலிட்டி ஆஃப் மைண்டு, மைண்டுனா நம்மளுக்கு மனநிலை தெரியும் இல்லையா, அப்போ இயல்பு கடந்த. அப்நார்மல்னால் இயல்பு இழந்த, அதுக்கு அந்த மீனிங் பார்த்துக்கிட்டாவே மீதி எல்லாமே அது ஓரியன்டாக தான் வருது. நெக்ஸ்ட்டு அபோர்ட்னா உறைவிடம், இல்லம், இருப்பிடம். ஓகேங்களா? எல்லாமே தங்குற விதம். இப்போ நம்ம தங்குறோம் இல்லையா, அது எல்லாமே சொல்கிறாங்கங்க. அப்போ அபோர்ட்னா அது என்ன தெரிஞ்சுக்கோங்க. அபாலிஷன்றது நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். எல்லாமே நீக்கு, ஒதுக்கு, ஒழி, அது நம்மளுக்கு தெரிஞ்ச வேர்டு தான். அபாலேஷன் அப்படின்றது நீக்குதல், ஒழித்தல், அது எல்லாமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அபார்ஷன்னா கரு சிதைவு, இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த சைடு பாருங்கள். நெக்ஸ்ட்டு அபோர்ட்டிவ் ட்ரையல், முடிவு கூறப்படா விசாரணை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து சைனட்ல நீங்கள் போட்டுக்கணும். ஓகேங்களா? அப்ரிட்ஜ்டு ரிப்போர்ட் அப்படின்னா சுருக்க அறிக்கை. அப்போது இது வந்து சுருக்கம், அப்ரிட்ஜ்மெண்ட்னா சுருக்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு பாருங்கள், அபாரிகேஷன் அப்படின்னா சட்ட நீக்கம், இது வந்து சட்ட திருத்தம், இந்த மாதிரி வேர்டெலாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து நம்ம பாலிட்டி, இப்போ சட்ட திருத்தம், சட்ட நீக்கம், இது எல்லாமே அந்த பாலிட்டி ஓரியன்டாக வேர்ட்ஸ் இருக்கா? அப்போது இந்த வேர்டு வந்து இப்படி இதுக்கான மீனிங் இப்படி இருக்குமான்னு தெரியும். ஓகேங்களா? இதுக்கு நம்மளுக்கு இப்போ இதுக்கு வந்து சட்ட திருத்தம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அபாரகேஷன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்ரூப்ட் அப்படின்றதுனா திடீரென. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அப்செகண்ட் அப்படின்னா தலைமறைவாதல். ஓகேங்களா? ஸோ அதே வேர்டு அப்படியே தான் வேர்டு எல்லாமே தலைமறைவுன்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தலைமறைவானவர், அப்செகண்டர். நெக்ஸ்ட்டு டெபேட்டர்னா கடனாளி நம்மளுக்கு தெரியும். ஆஃபண்டர்னா குற்றவாளி. ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. எல்லாம் ஒரே வேர்டு தான், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்சகாண்டிங் டு அவாய்ட் சம்மன்ஸ். சம்மன்ஸ்னால் என்ன? அழைப்பானை தவிர்க்க தலைமறைவாகுதல்.
ஓகே, இப்போ நம்ம இது பாலிட்டி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மன்னா கூட்டம் கூட்டுறது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது அழைப்பானை கொடுத்துருக்காங்க. ஆப்சன்ஸ் ஆஃப் இன்ஜூரி அப்படின்னா காயம் நம்மளுக்கு தெரியும் இன்ஜூரினா. அப்போ ஆப்சன்ஸ்னால் என்ன? இல்லாமை அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆப்சன்ஸ் ஆஃப் மோட்டிவ் உள்நோக்கம் இல்லாமை. ஆப்சண்ட் அப்படின்னா வாராமை. ஆப்சன்டி லேண்ட்லார்ட் அப்படின்னா இது மாதிரிலாம் பார்த்து வச்சுக்கோங்க. வராத அப்படி வராத நிலக்கிழையார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நில்லா நிலக்கிழையார் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ரெண்டு வேர்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிலத்தில் தங்கா நிலக்கியார், எல்லாமே ஒரே வேர்டு தான், ஆனால் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வேறு வேறு வேர்டு ஆனால் ஒரே மீனிங். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்சல்யூட் அப்படின்னா முழுமையான, வரம்பற்ற சொல்லலாம் இல்லையா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்சல்யூட் அசைன்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நிபந்தனையற்ற மாற்றகம், முழுமையான மாற்றகம். ஓகே, நெக்ஸ்ட் அப்சல்யூட் டிக்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது முழுமையான தீர்ப்பானை. அப்போ அப்சல்யூட்னா என்ன? முழுமையான நம்ம தெரிஞ்சிச்சு. அப்போது இதுக்கான மீனிங் டிகிரின் மீனிங் அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேங்களா? அப்போது அதுக்கு தீர்ப்பானை. அப்சல்யூட் டெட் முழுமை சொத்து வனம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்சல்யூட் டிஸ்கிரேஷன் அப்படின்றது முழுமையான உளத்தேர்வு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்சல்யூட் டியூட்டிஸ் அப்படின்னா உடனிணைந்த உரிமைகளற்ற கடமைகள். டியூட்டிஸ்னால் என்ன? நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லலாமா? அப்சல்யூட் எஸ்டேட் முழு உரிமை சொத்து. அப்சல்யூட்ன்றது என்ன? முழுமை நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அப்போது இங்கே எஸ்டேட்னா என்ன? எஸ்டேட்டுன்றது சொத்து. அப்போ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நலன், லானா சட்டம் தெரியும் இல்லையா? லயபிலிட்டி அப்படின்னா கடும் பொறுப்பு அப்படின்னா முழு பொறுப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மெஜாரிட்டினா பெரும்பான்மைன்னு சொல்லலாம் இல்லையா? ஓனர் அப்படின்னா உரிமையாளர். இந்த மாதிரிலாம் தெரிஞ்ச வேர்டாக இருந்தால் நம்மளே அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியாத ஒரு சிலதெல்லாம் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, அப்சல்யூட் பவர் அப்படின்னா முழு அதிகாரம். ஓகேங்களா? ஓகே, சரி, இங்கே பாருங்கள். ஸோ அப்சல்யூட் ப்ரிவிலேஜ் அப்படின்றது கொடுத்துருக்காங்களா? அப்சல்யூட் ப்ரிவிலேஜ் அப்படின்னா வரையலா சிறப்புரிமை. ப்ராப்பர்ட்டினா என்ன? சொத்து. அப்போ அப்சல்யூட்னா முழு. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது. ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன? நம்மளுக்கான பொறுப்புன்னு நம்ம சொல்லலாமா? பொறுப்பா. அண்ட் then ரீஸ்டெயின்ட் அப்படின்னா தடை, தடை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ரீஸ்டெயின்ட் ஆன் அலினேஷன் அப்படின்னா அதுவும் ரீஸ்டெயின்னா தடை தான். நீங்கள் பாருங்கள், மாற்றகத்தின் பேரில் முழு தடைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட்னா என்ன? உரிமை. டைட்டில்னா முழுமையான உரிமை மூலம். ஓகேங்களா? அப்போ அப்சல்யூட்ன்றது முழு, அதுக்கு பக்கத்தில் இருக்க வேர்டுக்கான மீனிங் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டுங்க வந்து அப்சார்வ் அப்படின்றது விடுவி, அப்சார்வ் ஃப்ரம் லயபிலிட்டி. ஸோ இதுக்கான மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாட்டிலிருந்து விடுவி. அப்சார்வ்ன்றது விடுவின்னு இப்போ தெரிஞ்சிச்சா? அப்போது லயபிலிட்டினா என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்சார்ப்ஷன்னா நம்ம அப்சர்வ் பண்ணிப்போம்னு சொல்லுவியா, ஈர்த்து கொள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ஸ்டான்ஷன் அப்படின்னா தவிர்த்தல். ஓகேங்களா? அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா எடுக்குறிப்பு, சுருக்க குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அப்ஸ்ட்ராக்ட்ன்றது குறிப்புன்னு நம்ம சுருக்க குறிப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? அப்போ அக்கௌண்ட்ஸ் வந்து கணக்குன்னு தெரியும். அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் the இன்ஸ்ட்ருமெண்ட்னா ஆவண சுருக்கம். இந்த மாதிரி வேர்டெலாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்னா கருவின்னு நம்ம சொல்லலாம், ஆனால் இங்கே வந்து ஆவண சுருக்கம் இந்த மாதிரி வேர்டெலாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? Okay. Next abstract of title, உரிமை மூல சுருக்கம். அப்யூஸ்னா என்ன? தவறாக. அது எல்லாமே இங்கே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அப்யூஸ்ன்றது நம்ம தவறாக பயன்படுத்தும், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஓகேங்களா? அதுக்கான மீனிங் எல்லாமே பார்த்துக்கோங்க நீங்கள். இழிவாக, தவறாக பயன்படுத்து, முறையற்ற பயன்படுத்து, தகாத முறையில் செய், வசை, இந்த வேர்ட் தெரிஞ்சுக்கலாம், வசை அப்யூஸ்ன்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அப்யூஸ் டிஸ்கிரேஷன் அப்படின்றது உளத்தேர்வை தவறாக பயன்படுத்துதல். ஓகே. அண்ட் then இங்கே பாருங்கள், ஜுராட்டிகேஷன் அப்படின்றது அதிகார வரம்பை தவறாக பயன்படுத்துதல். ஓகேங்களா? அப்யூஸ் ஆஃப் பவர், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல்.
அப்யூசிவ் லாங்குவேஜ் அப்படின்றது வசை மொழி. ஓகேங்களா? அகாடமி அப்படின்றது கல்வி பற்றிய செயல்முறை சாராத, அகாடமினா கல்விக் கழகம். அசிடி அப்படின்றது இணையம் நாடு. ஆசலரேஷன் என்ன? உரிமை விரைவு. ஆசலரேஷன் கிளாஸ் அப்படின்னா விரைவுபடுத்தும் வாசகம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், next acceleration doctrine of acceptance. So acceleration விரை கோட்பாடு, உரிமை, அக்செப்டன்ஸ் அப்படின்றது ஏற்பு. ஓகேங்களா? அக்செப்டன்ஸ் ஆஃப் இல்லீகல் கிராட்டிஃபிகேஷன் சட்டவிரோத கையூட்டினை பெறுதல். நெக்ஸ்ட் பாருங்கள், அக்செப்டன்ஸ் ஆஃப் ஆஃபர், ஆஃபர்ன்றது முனைவு, அப்போ அக்செப்டன்ஸ் அப்படின்றது ஏற்பு. ஓகேங்களா? அக்செப்டன்ஸ் ஆஃப் டெண்டர் அப்படின்னா ஒப்பந்த புள்ளியை ஏற்றல். ஓகே, நெக்ஸ்ட்டு அக்செப்டர் அப்படின்றது ஏற்பவர். Acceptor of bill of exchange, இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆசஸ்னால் உறவு கொள்ளக்கூடிய வாய்ப்பு. ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் என்ன after the fact, before the fact, accessory, அதுக்கு என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்த வேர்டு பாருங்கள். ஸோ நம்ம இந்த வேர்டெலாம் வந்து நம்மளுக்கே தெரியும் இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு. ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம நெக்லெக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அக்யூஷன் அப்படின்னா உடைமையின் மேல் ஈட்டும் பொருள், இல்லைன்னா இணக்கம் சொல்லலாம், சேர்வடிதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அக்யூஷன் டு ஆஃபீஸ், ஸோ அப்போ அலுவலக பதவி ஏற்றல். இங்கே பாருங்கள், எஸ்ஏமென்ட்ஸ் அப்படின்றது இப்போ ஆக்சசரி அப்படின்றது துணை வசதி உரிமைகள். ரைட்ஸ்னால் என்ன? உரிமைன்னு சொல்லலாம். ஆக்சிடென்ட்னா என்ன? விபத்து, எதிர்பாரா விளைவு. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட்னா அதெல்லாம் நம்ம ஈஸியாக அண்டர்லைன் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆக்சிடென்டல் அப்படின்னா தற்செயலான, அகாமடேஷன் அப்படின்றது இடவசதி, அக்கம்ப்ளைன்ஸ் அப்படின்னா உடன் குற்றவாளி.
அக்கம்ப்ளைன்ஸ் விட்னஸ், உடன் குற்றவாளி சான்றுரைஞர். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த அக்கார்டுன்றது நெக்ஸ்ட் வேர்ட் ஸ்டார்ட் ஆகுது, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஓகேங்களா? எப்படி பார்க்குறது அது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணி படிக்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 பக்கம் கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 300 பக்கம் இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டாவே போதும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? எல்லாமே வந்து மனப்பாடம் பண்ண முடியாது. நீங்கள் ரிவிஷன் படிக்கும், இப்போ இந்த 4 பக்கம் படிச்சுன்னா நாளைக்கு கிளாஸ் எடுக்கும்போது நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிக்கணும் இப்போ படிக்கும்போது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸ் பார்க்கலாம். Thank you guys. நல்லா படிங்க. இந்த எக்ஸாம் கண்டிப்பாக நம்ம ஜாப் வாங்குகிறோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். Thank you.